அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேஜோட ஃபாஸ்ட் மூவிங் அண்ட் உங்கள் எல்லாரோட ஃபேவரட்டான modest wear abaya new shades வந்து லான்ச் பண்ண போகிறோம். ஏன் இந்த அபாயா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குதுன்னா, போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக, மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக, நீட்டான ஆரி ஒர்க்கோட இருக்கும். இந்த abaya function, party, daily wear எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ரெண்டு லேயர் மெட்டீரியல் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாலாம் இருக்காது, செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃப்ளீட்ஸ் இருக்கிறதுனால நம்மளோட ஸ்ட்ரக்சரே தெரியாது. இதில் இன்னைக்கு மொத்தமாக ஒரு ஆறு கலர்ஸ் லான்ச் பண்ண போகிறோம். நான் போட்டிருக்க நல்ல டார்க் ப்ளூ கலர், அதுக்கப்புறம் இந்த அழகான ஒரு பேஸ்டல் கலர், அதுக்கப்புறம் சூப்பரான ஒரு க்ரீன் ஷேட், நல்ல நீட் அண்ட் எலகண்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரேயிஷ் பர்பிள் ஷேடு இது. இந்த கலர் மட்டும்தான் நம்மக்கிட்ட சிக்ஸ்டி சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. மற்ற கலர்ஸ் எல்லாமே fifty two to fifty eight வரைக்குமே சைஸஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ எல்லா கலர்ஸுமே பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக சூப்பராக அந்த கலருக்கு தகுந்த மாதிரி ஆரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. நேற்று கூட பார்த்திங்கன்னா ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்காக பல்காக எல்லாருமே ஒரே மாதிரி போடுறதுக்காக கலர் கலராக ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்கள் வீட்டு கல்யாண ஃபங்க்ஷன், பார்ட்டி எல்லாத்துக்குமே இந்த அபாயா நீட் அண்ட் எலகண்ட்டாக சூப்பராக மேட்ச் ஆகும். லிமிட்டடான ஸ்டாக் தான் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.